Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா மேச ராசி. மேச ராசியில் உள்ளவங்களுக்கு குரு பயிற்சி என்னென்ன பலன்களை தரப்போகிறது என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. குரு பயிற்சி இன்னும் சில மாதங்களில் நிகழப்போகிறது. குரு பகவான் சுபகிரகம் என்பதால் யாருக்கும் பெரிதாக பாதிப்பை ஏற்படுத்த மாட்டார் என்றாலும் சில படிப்பினைகளை தருவார். 2024ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதியன்று குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். இந்த குரு பெயர்ச்சியால் ராஜாதி ராஜயோகம் யாருக்கெல்லாம் கிடைக்கும் என்பதை பற்றி காணலாம். குரு பெயர்ச்சி பலன்கள் 2024. குரு வளையம் 12 ஆண்டுகளுக்கு பின் ரிஷபத்தில் அமையும் குரு யாருக்கெல்லாம் லக்கு அப்படின்னு அடிக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். குரு பகவான் நமக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை கற்று தந்துட்டு தான் போவார். ஜோதிடத்தில் குரு வளையம் என்ற ஒரு விஷயம் கூறப்படுகிறது. அதாவது குரு வளையம் என்றால் ஸ்திர ராசிகளான ரிஷபம், சிம்மம், கும்பம், தனுசு ஆகிய இந்த 4 ராசிகளில் ஏதாவது ஒன்றில் குரு இருந்தால் சிறப்பு. இந்த அமைப்பை தான் குரு வளையம் என்பார்கள். இந்த குரு வளையத்தில் குரு இருக்க பிறந்தவர்களுக்கு உயர்ந்த வாழ்க்கை அமையும் என்பது ஜோதிடம். 2024ஆம் ஆண்டு மே மாதம் முதல் குரு பகவான் ரிஷப ராசியில் பயணம் செய்ய போகிறார். வியாழன் வட்டம் ஏற்பட போகிறது. குரு பயணம் செய்யும் இடத்தை பொறுத்து நன்மைகள் நடைபெறும். குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடங்கள் சுப பலன்களை பெறும். குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து 5ஆம் பார்வையாக கன்னி ராசியையும், 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியையும், 9ஆம் பார்வையாக மகர ராசியையும் பார்க்கிறார். அதே போல் இந்த குரு பயிற்சியால் மேச ராசிக்காரர்களுக்கும் கடக ராசிக்காரர்களுக்கும் ராஜாதி ராஜயோகம் கிடைக்கப் போகிறது. மேச ராசி. மேச ராசிக்கு 2ஆம் வீடு வாக்குஸ்தானம். ஜென்ம குரு ராமர் வனத்தில் என்பார்கள். மேச ராசிக்காரர்களை 2024ஆம் ஆண்டு மே மாதத்தில் நிகழப்போகும் குரு பயிற்சி மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு அள்ளித்தரப்போகிறது. குடும்பத்தில் குதூகலத்தை ஏற்படுத்தப் போகிறார் குரு பகவான். வேலைக்காக குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் குடும்பத்தோடு ஒன்று சேர்வார்கள். பொருளாதாரத்தில் மேன்மை கிடைக்கும். பணம் பல வழிகளில் இருந்து வரப்போகிறது. ராஜாதி ராஜ யோகம். நோய்கள் நீங்கும், ஆரோக்கியம் அதிகரிக்கும், மனநிலை உடல்நிலையில் நல்ல மாறுதல் ஏற்படும். ராகு ராசியை விட்டு விலகிவிட்டார். குருவும் குடும்பஸ்தானத்திற்கு வரப்போகிறார். கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனைகள் தீரும். தனகாரகன் தனஸ்தானத்திற்கு வருவதால் பண வருமானம் கொட்டும். நல்ல வேலை கிடைக்கும். துன்பங்கள் நீங்கி நன்மைகள் நடக்கும். சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். குருவித்துறையில் உள்ள சித்திரரத வல்லப பெருமானை வணங்கிவிட்டு குரு பகவானை வணங்கலாம்.
கடக ராசி. சந்திரனை ராசி அதிபதியாக கொண்ட கடக ராசிக்காரர்களே, உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு வரப்போகிறார் குரு பகவான். 2024ஆம் ஆண்டு மே மாதத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு வரப்போகும் குருவின் பயணத்தால் செய்யும் தொழிலில் லாபம் வரும். மன அழுத்தம் நீங்கி தைரியம், தன்னம்பிக்கை பிறக்கும். 2024ஆம் ஆண்டில் வியாபாரம் தொழிலில் செய்யும் முதலீடுகளுக்கு லாபமும் செழிப்பும் அதிகரிக்கும். லாபம் தரு குரு. குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானம், குடும்பஸ்தானம், கலஸ்திரஸ்தானத்தின் மீது விழுகிறது. குடும்ப சூழ்நிலைகள் குதூகலமாக இருக்கும். பிள்ளைகளுக்கு சுப காரியங்கள் நடைபெறும். பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். குரு பகவான் நிறைய லாபத்தை உங்களுக்கு அள்ளித்தரப்போகிறார். கடந்த கால சிக்கல்கள் நீங்க போகிறது. மேலும் நன்மைகள் நடக்க சென்னை பாடியில் உள்ள திருவல்லீஸ்வரர் ஆலயத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் குரு பகவானை வணங்கலாம். நன்மைகள் நடக்கும். கன்னி ராசி அன்பர்களே, புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்காரர்களை, அஷ்டம குருவினால் படாத பாடுபட்ட நீங்கள் இந்த ஆண்டு கஷ்டங்களிலிருந்து விடுபடப் போகிறீர்கள். ஒன்பதாம் ஆண்டு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். நிறைய நன்மைகள் உங்களுக்கு நடைபெறும். பதவியில் முன்னேற்றம், குடும்பத்தில் சந்தோஷம், மிகப்பெரிய நல்ல யோகமான பலன்களை பெறப்போகிறீர்கள். குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைப்பதால் கோடி கோடியாக செல்வம் தேடி வரப்போகிறது. அதிர்ஷ்டகரமான காலகட்டம். சுபிட்சம், சந்தோஷம். உங்கள் குடும்பத்தில் சுபிட்சமும் சந்தோஷமும் ஏற்படும். வீடு மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் மனமும் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருக்கும். திருச்செந்தூர் சென்று முருகபெருமானை வணங்கி வாருங்கள். ஏழை மாணவ மாணவிகளுக்கு கல்விக்கு பணம் கொடுத்து உதவுங்கள். துவரம்பருப்பு தானம் கொடுங்கள். நன்மைகள் அதிகம் நடைபெறும். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்கள் குரு பகவான் ஏழாம் வீட்டிற்கு வரப்போகிறார். ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானம், நன்மையை கொடுக்கும் ஸ்தானம். திருமண பாக்கியம் கைகூடி வரும். நல்ல பலன்கள் தரும். நேரடி குரு பார்வை மிதுனத்திற்கு கிடைக்கிறது. திருமணம் நடைபெறும். ஏழாம் வீட்டிலிருந்து குரு பகவான் நேரடியாக பார்வையிடுவதால் கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். நேர்மறை எண்ணங்கள். குரு பகவான் நேர்மறை எண்ணங்களை அதிகரிப்பார். கஷ்டங்கள் பிரச்சனைகளிலிருந்து உங்களை விடுவிக்கப் போகிறார். அமாவாசை நாட்களில் திருநங்கைகளுக்கு உதவி செய்யலாம். வயதானவர்களுக்கும் தேவையான பொருட்களை வியாழக்கிழமைகளில் வாங்கி கொடுக்கலாம். கொண்டக்கடலை தானம் தர நன்மைகள் அதிகரிக்கும். மகரம். சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரர்களை ஏழரை சனியால் சிரமப்பட்டு வருகிறீர்கள். 2024ஆம் ஆண்டு மே மாதம் முதல் ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கு குரு பகவான் வருகிறார். காரியம் சித்தியாகும். இந்த ஆண்டு குரு நிறைய நன்மைகளை உங்களுக்கு செய்ய போகிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் அமரப்போவதால் உங்கள் ராசிக்கு குருவின் அருள் பார்வை கிடைப்பதால் தொட்டது துளங்கும். புதிய முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருகின்ற குரு பெயர்ச்சியில் எந்தெந்த ராசிக்கு லக்கு அடிச்சு கிடக்கு அப்படின்னு பார்த்தோம். இந்த ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் ராஜாதி ராஜ யோகம்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.